கர்நாடகாவில் ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் ஜோஷியை எதிர்த்து லிங்காயத் மடாதிபதி திங்களேஸ்வர சுவாமி போட்டியிடுவதால் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் லிங்காயத் சமூகத்தைச் சேர்ந்த பிரபல மடாதிபதி திங்களேஸ்வரர் சுவாமி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவின் தார்வாட் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். தார்வாட் தொகுதியின் பாஜக வேட்பாளரும் ஒன்றிய அமைச்சருமான பிரகலாத் ஜோஷியை கடுமையாக விமர்சித்துள்ள அவர், கர்நாடகத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் சமூக மக்களை பாஜக புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வீர சைவ லிங்காயத் மற்றும் பிற சமூகங்களை பிரகலாத் ஜோஷி ஒடுக்குவதாகவும், லிங்காயத் மடங்களை தவறாக பயன்படுத்தி அவமரியாதையை ஏற்படுத்தியதாகவும் அவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்.
में बहुत बड़ा बड़ा कम्युनिटी है, बहुत बड़ा बड़ा कम्युनिटियों को एक टिकट भी नहीं दिया। कुरुब लोगों को, रेड्डी लोगों को, जंगम लोगों को, अंबिग लोगों को, ऐसे बहुत समाजों को टिकट नहीं दिए हैं। केवल 2% में ये लोग हैं, फिर भी 3 टिकट दिए हैं। ये सामाजिक न्याय नहीं है।
பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த 3 பேருக்கு போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியுள்ளதாகவும், பிராமணர்கள் அல்லாத மற்ற சமுதாயத்தினருக்கு உரிய பங்களிக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தார்வாட் தொகுதியில் வசிக்கும் லிங்காயத் சமூகத்தைச் சேர்ந்த சாமியார்கள் கடந்த 27ஆம் தேதி திங்களேஸ்வர் சுவாமி தலைமையில் ஒன்று கூடி ஆலோசனை நடத்தினர். அப்போது பாஜக வேட்பாளர் பிரகலாத் ஜோஷியை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனால் அது பற்றி பாஜக தலைமை கண்டுகொள்ளாததால் தற்போது அதே தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்குவதாக திங்களேஸ்வர் சுவாமி அறிவித்துள்ளார். கர்நாடகாவில் பல தொகுதிகளில் பெரும்பான்மையாக உள்ள லிங்காயத் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர் பாஜகவுக்கு எதிராக களமிறங்கியுள்ளதால் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.